அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் வேல் மாறல் பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் உணவழைப்பது என மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். விளக்க உரை. தலத்தில் உள கணத்தொகுதி ஒருவரின் தலையில் உள்ள எண்ணங்களின் கூட்டம் அல்லது அறிவு மனப்போக்கு. களிப்பின் உணவழைப்பது என அது அந்த எண்ணங்கள் களிப்புக்கும் மகிழ்ச்சிக்கும் உணவாக இருக்கின்றன. அதாவது நம் மனதின் எண்ணங்களே நம்மை மகிழ்ச்சியாக்கும் அல்லது கஷ்டப்படுத்தும். மலர்கமல கரத்தின் முனை ஒரு மலர் போன்ற கமல பருப்பு தாமரை மலரின் முனை. இது மிகவும் மென்மையானது, இனிமையானது. விதிர்க்க வளைவாகும். அது அந்த மென்மையான கமல பருப்பு ஒரு நொடியில் வளைந்து நொறுங்கிவிடும். அதாவது மனதின் எண்ணங்கள் எளிதாக பாதிக்கப்படக்கூடியவை. நம் மனதில் உள்ள எண்ணங்களே நம்மை மகிழ்ச்சியாக்கும் அல்லது துயரப்படுத்தும். அவை மென்மையான மோசம் போகக்கூடிய தாமரை மலரின் முனையைப் போல சிறிதே அசைத்தால் கூட பாதிக்கப்படும். எனவே நல்ல எண்ணங்களை வைத்துக்கொள்வது மிக முக்கியம். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.